Praise Lord everyone. இன்னைக்கு நான் உங்களோட பேசக்கூடிய வார்த்தை என்னவென்றால், கடவுளுடைய பிரசன்ஸ். இன்னைக்கு நம்ம சபையில சொல்லுவாங்க, பிரசன்ஸ் நீங்க உணர்ந்தீங்களா, தேவனோட பிரசன்ஸை உணர்ந்தீங்களா சொல்லி நம்மள்ட்ட கேட்கும் போது ஒரு சில பேருக்கு பிரசன்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியாது. ஒரு சில பேர் நினைப்பாங்க பிரசன்ஸ் அப்படின்னா அது ஒரு மேக ஸ்தம்பம் அப்படின்னு. ஒரு சில பேர் நினைப்பாங்க இல்லை ஒரு அக்கினி. ஒரு சில பேர் நினைப்பாங்க அது ஒரு தனி காற்று அப்படின்னு நினைப்பாங்க. இன்னைக்கு நான் உங்களோட பேசக்கூடிய வார்த்தை தேவனுடைய பிரசன்ஸ் என்றால் என்னவென்று பாருங்க. யாத்திராகம புஸ்தகம் 33வது அதிகாரம் 9வது வசனம் பார்க்கலாம். பாருங்க, அந்த வசனம் அப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே கூடார வாசலுக்குள் பிரவேசிக்கையில் மேக ஸ்தம்பம் இறங்கி கூடார வாசலில் நின்றது. கர்த்தர் மோசேயோடு பேசினார். இந்த வசனம் தெளிவா சொல்லி இருக்கிறது, மேக ஸ்தம்பம் என்பது அடையாளம், கர்த்தர் மோசேயோடு பேசினார் என்பது பிரசன்னம். பிரசன்னம் என்றால் அவர் இறங்கி வந்திருக்கிறார் என்று அர்த்தம். இன்னைக்கு பிரசன்னம் என்றால் அவர் இருக்கிறார் என்ற அர்த்தம். ஒரு ஸ்கூல் படிச்சிருக்கோம் நம்ம எல்லாருமே, ஸ்கூலுக்கு போவோம். அந்த ஸ்கூல்ல காலைல எடுத்தோடனே நம்மள அட்டண்டன்ஸ்ல நம்ம பேரை கூப்பிடுவாங்க. நம்ம பேரை கூப்பிடும் பொழுது எக்ஸாம்பிளுக்கு ராஜ் அப்படின்னு கூப்பிடும் போது பிரசன்ட் சார்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன அர்த்தம்னா இருக்கிறேன் என்ற அர்த்தம். இன்னைக்கு தேவனுடைய பிரசன்னம் அப்படின்னு என்றால் அவர் அந்த பிரசன்னத்தை நம்ம ஃபீல் பண்ணும் பொழுது அவர் அந்த இடத்துல இருக்கிறார், வந்திருக்கிறார் என்ற அர்த்தம். If you believe, you will be saved.